ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து என்னோட ஜுவல் கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போறீங்க. நான் வந்து வீடியோஸ்க்காக யூஸ் பண்ற ஜுவல்ஸ், அப்புறம் வந்து என்கிட்ட இருக்க கோல்டு ஜுவல்ஸ் எல்லாமே இந்த இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்கிட்ட பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக பேங்கிள்ஸு, தோடு, ஆரம், நெக்லஸ் இந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து த்ரெட்டில் இருக்கிறது, இப்படி கழுத்தோட ஒட்டி வர்றது, இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சில வீடியோஸ்லலாம் வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிற மாதிரி உங்ககிட்ட இருக்குதான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட்டியா இது என்ன சொல்லுவாங்கன்னா பதக்கஞ்சங்கிலின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்துல. இது வந்து இப்படி போடுறது, இப்படி போடுவாங்க இல்லைங்களா, அந்த இது. இதுக்கு வந்து செட்டு பார்த்தீங்கன்னா செட்டு வந்து தோடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு செட்டு தோடு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து கிரீன் கலர்ல, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரூபிக்கல் வச்சு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பால்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பாசி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷனு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து த்ரெட்டு கொடுக்கல, பேக் செயின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து பதக்கச்சங்கிலி, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சது இதுதான்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மடி மேலே வச்சிடலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று இருக்கும், அது அப்புறம் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சோக்கர். இது வந்து சோக்கர். சோக்கரில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்டோனில் ரூபிக்கல் வச்ச மாதிரி க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் இருக்குது. பின்னாடி வந்து பேக் செயின், அதுக்கு வந்து அட்ஜஸ்டபிளுக்கு ஒரு பேக் செயின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சோக்கர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சோக்கர். பட் என்னன்னா கொஞ்சம் எனக்கு வந்து கழுத்து ரொம்ப சின்ன கழுத்தாக இருக்கனால போடுறப்ப கொஞ்சம் லூஸாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது நான் போட்டு தான் இந்த ஓகே பண்ணிக்குவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குட்டி இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். இது மீஷோவில் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து மீஷோவில் தான் நான் வாங்கினேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து கம்மி பட்ஜெட் தான். இது ஒரு 200 300க்குள்ளே தான் நினைக்கிறேன். இது என்னென்னா ஃபுல்லாகவே பாசி வந்த மாதிரி டாலரில் பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. யானை க்ரீன் கலர் கல், கீழே வந்து பீட்ஸ் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பேக் செயினோட இருக்குது. இது வந்து சிம்பிளாக இருக்கும், பட் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக இருக்கும். சிம்பிளியாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு சோக்கர் காமிக்கிறேன். இது பாருங்க, இந்த சோக்கர் வந்து ஆன்டிக் டைப்ல இருக்கு. இது இந்த சோக்கர் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சோக்கர் தான். இந்த சோக்கர்ல வந்து கீழே வந்து நம்மளுக்கு வந்து அதாவது மணிமணியா இருக்கு பீட்ஸு. இதுல பாத்தீங்கன்னா லட்சுமி இருக்காங்க, தாமரையில வந்து உட்காந்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அன்னப்பறவை இருக்கு மேல, இது ரெண்டு சைட்லயும் இருக்கு, இந்த லாஸ்ட்லயும் இருக்கும். இதை பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிளுக்கு வந்து பேக் செயின் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளவு வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு வச்சு காமிக்கிறேன், சொல்லுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இதுக்கு வந்து செட்டு வந்து பாத்தீங்கன்னா தோடு கொடுத்துருக்காங்க. தோடு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி முகம்தான், ஜிமிக்கி ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மியோட ஃபேஸ் தாமரையில இருந்து உட்காந்துருக்காங்க. காதோர ரோலாக்கு கதை சொல்லு ரோலா கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் வந்து எனக்கு பிடிச்ச பீஸ் தான். பட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க நீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நார்மலா இது வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும் இந்த கலெக்ஷனு. இது வந்து எல்லா சேரீக்குமே போட்டுக்கலாம். இது வந்து ஒரு சோக்கர் டைப் தான், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதில் வந்து ஒரு 2 கலர் வச்சுருக்கேன் நான். அழகாக இருக்கும், போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து க்ரீன் கலரில் மாம்பிஞ்சு இது.
எப்படி இருக்கு? இது வந்து நமக்கு அட்ஜஸ்டபிளுக்கு வந்து பின்னாடி வந்து த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது வந்து இப்படி கழுத்தை ஒட்டி போடுவாங்க. நிறைய வீடியோஸ்ல நான் போட்டிருப்பேன். இந்த இப்படி வரும். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா தோடு கொடுத்துருக்காங்க. இது மாங்காய் டைப்ல தான் தோடு. இது வந்து இந்த கலெக்ஷன் வந்து நான் வந்து மீஷோல தான் வாங்கினேன். சில இது மட்டும்தான் வந்து இன்ஸ்டால வந்து வாங்கினதா இருக்கும். சில இது வந்து மீஷோல வாங்கியிருப்பேன் நான். இதெல்லாம் வந்து இப்போ வாங்கினது இல்லைங்க, இதெல்லாம் அப்போ வாங்கினது. இப்பெல்லாம் வந்து எது அதிகம் வாங்கலைன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து கொடுத்துருவாங்க. ஸோ வந்து அதுவே போதும் அப்படின்ட்டு அதிகமாக நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போவோம். அப்போ வந்து அதை யூஸ் பண்ணிட்டு போவேன். அது எல்லாமே சேர்த்து ஒட்டுக்கா போட்டு போக மாட்டேன், ஏதோ ஒன்று மட்டும் தான் போட்டு போவேன். அடுத்தது இப்போ ஒன்று காமிச்சு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல நம்மளோட இந்த மாதுளை பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர்ல இருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர். இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து மீஷோல தான் வாங்கினேன். இதுக்கு வந்து ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. மேட்ச்க்கு மேட்சா இருக்கிற மாதிரி தோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து மீஷோல தான் நான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் நான் ஒன்று வாங்கினேங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து நான் முதல்ல வாங்கின ஒரு கலெக்ஷன் வச்சுக்கோங்களேன். நான் வந்து இது வந்து மீஷோல தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வாங்கினது இது. இது பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில இது பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா வந்து கோல்டு ஃபினிஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதுல வந்து நாட்டு வேற கழண்டுருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இது வந்து மாமிஞ்செல்லாம் இருக்கும். மாமிஞ்சு டாலர் பெருசாகவும் இருக்கும். இது பாருங்க இந்த செட்டு. இதோ பாருங்க, இது கூட வந்து இது லாங்கு, இது வந்து ஷார்ட்டு. இது வந்து அதிகமாக போட்டிருக்க மாட்டேன், ஏதோ ஒரு வீடியோல தான் இருக்கும். இது வந்து ஷார்ட்டு, ஓகேங்களா. இதுக்கு ஸ்டட்டு இருந்தது, ஆனால் ஸ்டட்டு இப்போ காணோம். இது ரெண்டு பீஸ் செட்டு இதுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசண்டாக வந்து ஒரு த்ரெட்டு மாதிரி வச்சு நான் ஒன்று போட்டுட்டு இருந்திருப்பேன். இது இது வந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து gift கொடுத்தாங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜில் தான் அவங்க. ரொம்ப thank you sister. அதுக்கு வந்து தோடு இது வந்திருக்கு. இது தோடு நான் ஆல்ரெடி இதை போட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அவங்க வந்து எனக்காக இந்த gift வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ சாரி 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 சாரி. அந்த சிஸ்டர் இந்த வீடியோ பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் வந்து இது என்கிட்ட இருக்கிறதுல இது த்ரெட்டுங்கிறத விட இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. என்கிட்ட இருக்கிறதுல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது இது ஒன்று தான். இதில் வந்து லக்ஷ்மி முகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம கஜலட்சுமி முகத்தோட இருக்கு. டாலர் சூப்பராக இருக்கு. Thank you sister, நீங்கள் எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுடைய அன்புக்கு மிக்க நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இது ஒரு செட் இருக்கு. இது வந்து லாங் ஆரம், லாங் இது ஏதோ ஒரு பீஸ். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, போடுறேன். கண்ணாடி பார்க்காம போடுறேன்னா அதனால வந்து தெரிய மாட்டேங்குது சரியா. ஓகேவான்னு பாருங்க. இது நல்லா இருக்குங்களா? இது ஒரு ஆரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷார்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷார்ட் மினி, இது பேர். இது வந்து லாங்கு, இது வந்து ஷார்ட்டு. அது கூட பார்த்தீங்கன்னா தோடு கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி அன்னப்பறவை இருக்கு மேலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபிக்கல் கிரீன் கலர்ல ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. இது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. சிம்பிளா, அதாவது சிங்கிளா போட்டாலும் நல்லா நீட்டா இருக்கும். உங்களுக்கு போட்டு காமிக்கிறனால தான் நான் போட்டுட்டு இருக்கேன். பூ ரொம்ப பெருசா இருக்குன்னு பாத்தீங்களா? இப்போ வந்து இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் வந்து வீடியோஸ்க்காக போடுற ஜுவல் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வாங்கின கலெக்ஷன்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா பதக்கஞ்சங்கிலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கூட சேர்ந்தது தான். இது வந்து செயின். இது பார்த்தீங்கன்னா பேக் செயின் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா டாலரு. இதை வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. இதை ஒரு டைம் ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து இது அப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். அடுத்தது வந்து ரீசன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லாங் ஆரம் கூட சொல்லலாம். இதை நான் போட்டிருந்தேன் ஸ்டோன் ஒர்க் வச்சு, ஒரு மெட்டா ஃபினிஷிங் கூட சொல்லலாம். இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாமிஞ்சி வச்சு இந்த இப்போ வந்து ரீசெண்டாக இருக்க வீடியோஸில் நான் போட்டிருப்பேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன். அவ்வளோ அழகாக இருந்தது இந்த இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு வந்து செட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அழகாக இருக்கும். அதாவது குட்டி காது குட்டி பிள்ளையெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் போடுறப்ப இந்த ஸ்டட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பேங்கல், இதுக்கு செட்டாக பேங்கல். இது வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் நான் வாங்கினேன். நம்மளுக்கு வந்து அது நான் வந்து வாங்கல எப்படி இருக்குமோ வரையில யோசித்தேன். பட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை போட்டதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, இது நல்லா இருக்கு, எந்த பேஜில் வாங்கினீங்க, எந்த பேஜில் வாங்கினீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து எனக்கும் பிடிச்ச கலெக்ஷன், உங்களுக்கும் பிடிச்ச கலெக்ஷன். அடுத்தது வந்து இப்போ வந்து ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குட்டி ஆரம்னு வச்சுக்கலாம், குட்டி செயின் வச்சுக்கலாம், குட்டி நெக்லஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த இது ஒன்று இப்போ ரீசெண்டாக இருக்க வீடியோவில் போட்டிருப்பேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா நாட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து செட்டு பார்த்தீங்கன்னா தோடு கொடுத்துருக்காங்க, ஸ்டோனு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். டைமண்ட் நெக்லஸ்ஸு, டைமண்டில் இருக்க செயின், எதை பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் மாதிரியே இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃப்ளவர்ஸில், கீழே டாலர்ஸில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இது வந்து வரிக்காய், சைட்லலாம் வரிக்காய் இருக்கு. அந்த காசுலலாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க. ஸோ ஸ்டட்டு விழுந்துருச்சு. லக்ஷ்மி இருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்டட்டு கீழே வந்து வரிக்காய் கொடுத்து அந்த ரவுண்டில் வந்து லக்ஷ்மி கொடுத்து இதுக்கு வந்து ரெண்டு பேங்கிள் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுவும் சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு saree கட்டி இது அதிகமாக போட்டு போடுறதுக்கு இதை போட்டு போகிறப்போ சிம்பிளாக கொஞ்சம் அழகாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோதான் நகைகள் இருக்கட்டும், நம்ம வந்து சூஸ் பண்ணி போகிறதுல தான் வந்து நல்லாயிருக்கும். இது பாருங்க, நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். ஒரே டைம் தான் நான் போட்டேன். நல்லா இருக்குங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ஆன்டிக் டைப் தான். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. வரிக்காய் கீழே ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, தெரியுதா? அதுக்கு வந்து பேங்கிள். ஸோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்வளோ தான். நான் வீடியோஸ்க்காகவும் பர்சனலாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது என்கிட்ட. ஏன்னா நான் காமிச்ச இந்த கலெக்ஷனில் வந்து உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படிங்கிறத அதில் நம்ம சந்திப்போம். இப்போ வந்து உங்களை இந்த வீடியோ போகிறது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.